வணக்கம், welcome to Gramathu Cooker. நான் உங்கள் மயில் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் முருங்கைக்கீரை பருப்பு சாதம் ரொம்ப சுலபமாக எப்படி செய்யலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட Gramathu Cooker சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சீரகம் அரை ஸ்பூனு, சோம்பு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ரெண்டு வரமிளகா, ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை ரெண்டு கொத்து, ஒரு நாலு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி இந்த மாதிரி தட்டி போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி பழத்தை இந்த மாதிரி அறுத்து வச்சுக்கிறேன், இதை சேர்த்திக்கலாம். சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு கப்பு முருங்கைக்கீரையை கழுவிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறேன், இதை சேர்த்திக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். முருங்கைக்கீரை நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் வந்து ரெண்டு டம்ளர் அரிசியும் அரை டம்ளர் துவரம் பருப்பும் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்திக்கலாம். சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்திருக்கிறோம். உப்பு பத்தலைன்னா பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், விசில் அடங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரத்துலையே முருங்கைக்கீரை பருப்பு சாதம் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது உடம்புக்கும் ரொம்ப நல்லது, சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை வந்து வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.
நன்றி, வணக்கம்.